எங்கு சென்றாலும் சொல்லிவிட்டுச் செல்லும் எனது ஆருயிர் தலைவரே, இம்முறை ஏன் சொல்லாமல் சென்றீர்கள்? என் உணர்வில், உடலில், இரத்தத்தில், சிந்தனையில், இதயத்தில் இரண்டரக் கலந்துவிட்ட தலைவா, எங்களையெல்லாம் எங்கே ஏங்க விட்டு எங்கே சென்றீர்கள்? ஓய்வெடுக்காமல் உழைத்தவன் எங்கே ஓய்வு கொண்டிருக்கிறான் என்று நினைவிடத்தில் எழுத வேண்டும் என்று முப்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே எழுதினீர்களே. இந்த தமிழ் சமூகத்திற்காக இடையேறாது உழைத்தது போதும் என மனநிறைவுடன் புறப்பட்டு விட்டீர்களா? தொன்னூற்று ஐந்து வயதில் எண்பது ஆண்டு பொது வாழ்வுடன் சளைக்காமல் ஓடி நாம் தாண்டிய உயரத்தை யார் தாண்டுவார்கள் பார்ப்போம் என்று போட்டி வைத்துவிட்டு மறைந்து காத்திருக்கிறீர்களா? திருவாரூர் மண்ணில் உங்கள் தொன்னூற்று ஐந்தாவது வயது பிறந்த நாளான ஜூன் மூன்றாம் நாள் நான் பேசும்போது உங்கள் சக்தியில் பாதியை தாருங்கள் என்றேன். அந்த சக்தியை பேரறிஞர் அண்ணாவிடம் நீங்கள் இரவலாகப் பெற்ற இதயத்தையும் யாசிக்கிறேன். தருவீர்களா தலைவரே? அந்த கொடையோடு இன்னும் நிறைவேறாத உங்கள் கனவுகளையும் லட்சியங்களையும் வென்று காட்டுவோம். கோடான கோடி உடன்பிறப்புகளின் இதயத்திலிருந்து ஒரு வேண்டுகோள், ஒரே ஒரு முறை என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்று சொல்லுங்கள் தலைவரே. அது ஒரு நூற்றாண்டு எங்களை இன மொழி உணர்வோடு இயங்க வைத்துவிடும். அப்பா அப்பா என்பதை விட தலைவரே தலைவரே என்று நான் உச்சரித்ததுதான் என் வாழ்நாளில் அதிகம். அதனால் ஒரே ஒரு முறை இப்பொழுது அப்பா என்று அழைத்துக் கொள்ளட்டுமா தலைவரே? கண்ணீருடன் மு க ஸ்டாலின்.